வணக்கம், இது Nijakkan. இலங்கையில தமிழின படுகொலையின் மற்றுமொரு சாட்சியமான செம்மணி மனித புதைகுழி இன்று மனித உரிமைகள் ஆர்வலர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்குது. தமிழர்களை வலிந்து அழிக்கும் முயற்சியில இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டதோடு அவ்வாறான ஒரு துன்பியல் சம்பவங்களே நடைபெறவில்லை என்று இன்று வரை வாதிட்டும் வருகின்றது. இனப்படுகொலை மூடி மறைக்க இலங்கை அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வர்ற நிலையில இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வெளிவரும் மனித எச்சங்கள் அரசிற்கு பெரும் ஆபத்தாக மாறியிருக்குது. அண்மையில கனடாவின் பிரம்டன் நகரில் இலங்கை இராணுவத்தினால மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பினை நினைவு கூறும் வகையில நினைவு தூபியொன்று அமைக்கப்பட்டிருந்தது. கனடா அரசின் முழுமையான ஆதரவு இந்த நினைவு தூபி அமைக்கப்பட்ட நிலையில இலங்கை அரசாங்கம் கடும் கண்டனம் வெளியிட்டிருந்தது. இலங்கையில எந்த ஒரு இன அழிப்பும் நடைபெறவில்லை, இனவழிப்பு என்ற சொற்பதம் பயன்படுத்த தடை விதிக்கப்படும் என்று சமகால அனுர அரசாங்கம் அறிவித்தும் இருந்தது. குறித்த நினைவு தூபி தொடர்பில் இலங்கையின் கடும் போக்குவாத சிங்கள ஊடகங்கள் கடுமையாக சாடியிருந்தன. அதனை உடைத்து அழிக்க வேண்டும் என்றும் கோஷமிட்டன. தென்னிலங்கையில சிங்களவர்கள் பலர் கொந்தளித்திருந்தனர். தமது உச்சக்கட்ட இன வன்மத்தை சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியும் இருந்தார்கள். இன்று செம்மணி மனித புதைகுழி சர்வதேச மட்டத்தில் பேசப்பட்டு வருகின்றது. அந்த பகுதிக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் விஜயம் செய்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தார். இதன் மூலம் சர்வதேச ரீதியாக செம்மணி புதைகுழி கவனம் பெற்றிருக்கின்றது. எனினும் சிங்கள ஊடகங்கள் மௌனம் சாதிக்கின்றன. அது தொடர்பான எந்த ஒரு தகவல்களையும் வெளியிடாமல் தவிர்த்தும் வருகின்றன. பெரும்பான்மையான சிங்களவர்கள் கடுமையான மனநிலையை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதுவரை மீட்கப்பட்ட முப்பத்து மூன்று மனித எலும்புக்கூடுகளும் விடுதலை புலிகளினது என்று சாடுகின்றனர். புத்தகப்பையுடன் பாடசாலை செல்லும் பிள்ளை கூட அவர்களின் பார்வையில் பயங்கரவாதிகளாக எண்ண தோன்றுகின்றது. எனினும் ஆங்காங்கே ஒரு சில சிங்கள இளைஞர்கள் செம்மணி மனித புதைகுழி குறித்து கவலை வெளியிட்டும் இருக்கின்றார்கள். அது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். மறுபுறம் காசாவில் கொல்லப்படும் அப்பாவி மக்களுக்காக இலங்கையில் இரத்த கண்ணீர் வடிக்கும் சமூக ஊடக போராளி செம்மணி புதைகுழி தொடர்பில் எந்த ஒரு தகவல்களையும் வெளியிடவில்லை. காலங்கள் எவ்வளவுதான் மாறினாலும் இனரீதியான வன்மம் மட்டும் அவர்களிடம் மாறவில்லை என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் காத்திரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சமகால அரசாங்கம் உறுதியளித்திருக்கின்றது. எனினும் அது எவ்வளவு சாத்தியமானது என்பது கண்கூடு. இலங்கையில இன அழிப்பு ஒன்று நடைபெறவில்லை என்ற கோட்பாட்டை கொண்ட அரசாங்கம் அது தொடர்பில் நியாயமான விசாரணைகளை மேற்கொள்ளுமா என்றது சந்தேகமாகவே இருக்கின்றது. அத்தோடு யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டுமென்று தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளர் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகழப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியோர்கள் என்று கொடூரமாக கொலை செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கின்றோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்ன என்றால், இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். இதனால் அமைச்சர்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்கின்றது, அதேவேளை மக்களுக்கும் இதனால் பிரச்சனை இருக்கின்றது. புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தால்தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று சமூக செயற்பாட்டாளர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது பழைய செம்மணி புதைகுழி வழக்கையும் புதிய செம்மணி புதைகுழி வழக்கையும் தொடர்பு படுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த இரு வழக்குகளையும் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை நடப்பதாக சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா தெரிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் ஐந்தரை நாட்கள் முடிவடைந்தது. இன்றைய நாளில் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட பாடசாலை புத்தக பையோடு இருந்த மனித உடல் முழுமையாக மீட்கப்பட்டது. அகழ்ந்தெடுக்கும் பொழுது சிறு குழந்தையின் உடலுடன் சப்பாத்து குழந்தை விளையாடும் சிறிய பொம்மையொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் ஐந்து வரையான மனித எலும்புக்கூடுகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுவதனால் அதனுடைய எண்ணிக்கையை சொல்ல முடியாத குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளது. பழைய செம்மணி புதைகுழி வழக்கு நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான சட்ட வைத்திய அதிகாரி அகழ்வு நடந்த பிரதேசத்திற்கு இன்று வருகை தந்தார். தற்போது அகழ்வு பணியில் ஈடுபடும் சட்ட வைத்திய அதிகாரியோடு பேசி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களையும் வழங்கியிருந்தார். பழைய செம்மணி வழக்கும் புதிய செம்மணி வழக்கும் வேறு வேறா, அதாவது இரண்டுமே வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்பு படுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பழைய செம்மணி வழக்கை புதிய வழக்குடன் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை நடக்கின்றது. ஏற்கனவே தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவினரால் அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பகுதிகள் நீதிமன்ற அனுமதிக்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தொல்லியல் துறை மாணவர்களின் உதவியுடன் நல்லூர் பிரதேச சபை ஊழியர்களின் உதவியுடன் சேர்ந்து தற்போது துப்புரவாக்கப்பட்டு பூர்வாங்க பணிகள் ஆரம்பிக்கப்படுகின்றது என்று தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வே பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடரில் பதிவாகியிருந்தது என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரினார்கள். எனினும் மஹிந்த ராஜபக்ச அதனை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. இரண்டாயிரத்து ஒன்பதில் யுத்தம் நிறைவடைய இரண்டு மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த இரண்டு மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். அது எமது ரேடரில் பதிவாகியிருக்கின்றது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக எமது ரேடரில் பதிவானது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதால் சர்வதேச சமூகம் தனது வெட்கத்தை மூடி மறைத்து கொள்ள யுத்த குற்றத்தை எம்மீது சுமத்தியுள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்துக்கு என்னதான் நீதி கிடைக்கப் போன்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.